அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்கள். இன்றைய சிந்தனை துளிகளிலே நாம் பார்க்க இருப்பது, நாம் பேசும் பேச்சில் சொற்களை கவனமாக பயன்படுத்துவது என்பது மிகவும் அவசியமான ஒன்று. நம் பேச்சு உண்மையுள்ளதாகவும் அது சரியான தகவல்களை சுமந்து வருவதாகவும் இருப்பது மிக மிக முக்கியம். அதோடு அது கள்ளம், கபடம் ஆகியவற்றிற்கு அப்பாற்பட்டதாக வெளிப்படைத்தன்மையுடன் இருக்க வேண்டும். அவ்வாறு இருக்கும்போது மட்டுமே நம்முடைய பேச்சு முழுமையாக ஏற்றுக்கொள்ளப்படும். இத்தகைய பண்புகளில் குறை ஏற்படும் போது கேட்பவர்கள் நம்மை சந்தேக கண்ணுடன் பார்ப்பார்கள். நம் பேச்சின் ஓசை அவர்கள் காதுகளை எட்டினாலும் பேச்சின் பொருள் அவர்களின் மனதை எட்டாது. எனவே நேர்மையான சொற்களால் நம்முடைய பேச்சை நிரப்ப வேண்டியது மிகவும் அவசியம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுடையதாக இருப்பின் சப்ஸ்கிரைப் பண்ணவும் ஷேர் பண்ணவும். நன்றி, வணக்கம்.